சூப்பராக மணக்க மணக்க நம்ம இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. prawn சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அப்போ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு உதவும். அவசரமாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறப்ப இதை செஞ்சு கொடுங்க. பாராட்டு நிச்சயம் நிச்சயம், அதுக்கு நான் கேரண்டி. இதில் போட்டிருக்கிற மசாலா எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்குங்க. ஸோ எந்த கெமிக்கலுமே இல்லாத பியூராக செய்கிறது. வேணுங்கிறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாங்க. நீங்கள் ஹோட்டல் வச்சுருந்தா இதே ஸ்டைல்லே செய்யுங்க. இதை சாப்பிட்றதுக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தா தட்டு தட்டாக சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. ஸோ எறா பிரியர்களுக்கு இது ஒரு பெரிய விருந்துன்னு நான் சொல்லுவேன்.
பார்சல் வந்துருச்சுப்பா. அடாடாடா, அந்த புளி சாப்பாடு பொடியை பிரிச்சா அப்படியே மணக்குது. என்னதான் அந்த சங்கீதா அப்படி போடுறா அப்படியோ தெரியல, சூப்பராக இருக்குது. நான் ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்தேன், அட்டகாசமாக இருக்குது. நான் ஏற்கனவே வாங்கியிருக்கேன்ப்பா. நாங்கள் அப்போ நாமக்கல் மாவட்டத்தில் இருந்தோம். இப்போ தான் வீடு கட்டிக்கிட்டு ஈரோடு மாவட்டம் வந்துட்டோம். அப்போ நிறைய சங்கீதா கிட்ட வாங்கியிருக்கேன், நல்லா இருந்துச்சு. அப்போல்லாம் புளியோதரை மிக்ஸ் இதெல்லாம் கிடையாது, இப்போ தான் வந்துருக்கு. சூப்பராக இருக்குது. மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். சீக்கிரமாக மறுபடியும் ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு உங்களுக்கு கால் பண்ணுறேன். சரிம்மா, தேங்க்ஸ்ப்பா.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இறால் வறுவல். நம்மளும் எத்தனையோ வெரைட்டி செஞ்சுருக்கோம். ஆனால் இன்னைக்கு நான் செய்ய போகிறது பேச்சுலர்ஸும் செய்யலாம், பிகினர்ஸும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். அவ்வளோ சிம்பிளான ரெசிபி, பட் டேஸ்ட் இருக்கே வேற லெவலாக இருக்கும். இது கிட்டத்தட்ட நான் ஒரு 20 வருஷமா செஞ்சிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாரோடைய ஃபேவரட். ஈவன் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட அப்போ கண்டிப்பாக நான் இது செய்வேன். எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிள்னு சொல்கிறாங்களே, இது நல்லா இருக்குமா அப்படின்னு தோணுதில்ல, தோணணும். பட் அப்படி கிடையாது. டேஸ்ட் வந்து வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ரொம்ப சிம்பிளான பொருட்களை வச்சு செய்ய போகிறேன். பட் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ எறா வறுவல் செய்யறதுக்கு நான் 1 கிலோ எறா வாங்கி அதை நல்லா தோல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு வச்சிருக்கேங்க. எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 500 கிராம் டு 600 கிராம் தாங்க இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போடும்போதும் எறாவில் இருக்கிற கவுச்ச ஸ்மெல்ல எடுத்துருங்க.
அடுத்தது காஷ்மீர் மிளகா பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது கலருக்காக தாங்க, காரம் இதுலேருந்து கம்மியாக தான் வரும். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அடுத்தது தனி மிளகா பொடி 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க. இதிலே 1 டீஸ்பூன் தூளுப்பும் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு எறா எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போடணுங்க. இதுக்கு உப்பு அதிகமாக இழுக்காது, ஏன்னா வந்து நம்ம வறுவலாக தான் பண்ண போகிறோம். அடுத்தது 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம், இல்லை நார்மலாக நீங்கள் எந்த எண்ணெயில் சமைப்பீங்களோ அதுவும் ஊற்றிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் போட்டிருக்கிற மசாலா எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்குங்க. ஸோ எந்த கெமிக்கலுமே இல்லாத பியூராக செய்கிறது. வேணுங்கிறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாங்க. எறாவில் இப்படி நல்லா மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணும் போதும் எறாவில் நல்லா மசாலா இறங்கியிருக்குங்க. நம்ம இதுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வேறு போடணுங்க. அதனால இப்போ ரொம்ப காரம் போட வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போதும். இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ எறா வறுவல் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிடலாங்க. இப்போ இதிலே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெயில் தாங்க இந்த ரெசிபி பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக எப்போ எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். இதிலே 1 டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கலாங்க. நெய் ஊற்றுறது ஆப்ஷனல் தான், பட் ஊற்றி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாகிடுச்சு. அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு இப்போ இதிலே பூண்டு போட்டுக்கலாங்க. நான் 10 பல்லு பூண்டு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலே கொட்டிடலாம். கம்மியான தீயிலே இதை நல்லா செவக்க வதக்கலாங்க. இப்போ நான் செய்கிற மாதிரி நீங்கள் சிக்கன் கூட செய்யலாங்க. பூண்டு நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ இதிலே மீதி தேவையானதும் போட்டுடலாம். ரோஸ்மேரி இலை 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது அமேசானில் கூட கிடைக்குது. அடுத்தது 2 காஞ்ச மிளகாய் எடுத்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுடலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். அப்படியே ரெண்டே ரெண்டு கலர், அவ்வளோதான். மசாலா போட்டு தடவி வச்சுருக்க இறாலும் இதிலே கொட்டிடலாங்க. அடுப்பணல் இப்போ ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். இப்போ இது நல்லா பெரட்டி கொடுத்துடலாம். இறால் வந்து ரொம்ப குயிக்காக வெந்துடும். ஸோ அனல் கம்மியாக வச்சு வேக வச்சோமா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு பக்கம் சோறு, ஒரு பக்கம் இந்த மாதிரி இறால் வறுவல் செஞ்சிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இப்படி பரட்டி பரட்டி கொடுத்துடலாங்க, போதுங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு கம்மியான தீயில வேகட்டும். அப்புறம் மீதி சேர்க்கறதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் தாளிக்கும் போது ரோஸ்மெரி லீவ்ஸ்ன்னு போட்டேன் இல்லைங்களா, அது இதுதான். இது வந்து நான் அமேசானில் வாங்கினேன். ஸோ ஒரு சிலருக்கு இது தெரிஞ்சிருக்காது, பட் ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி தெரிஞ்சால் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், தெரியலனா விட்டுருங்க. பட் நிறைய போடக்கூடாது, அளவாக போடணும். நிறைய போட்டால் ஓவர் பவரிங்காக இருக்கும், அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே ஓவர் டாமினேட் பண்ணிடும். பட் இந்த வாசனை இருக்கே வேறு லெவலாக இருக்குங்க. ஸோ இருந்ததுன்னா ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இல்லாமல் செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது போகிறதுனால இந்த ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அவ்வளோதான். அடுத்தது இது கையில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா, ஆரஞ்சு பழம். என்னடப்பா எறா வறுவலுங்கிறா ஆரஞ்சு பழம்லாம் வச்சுருக்கான்னு தான் நினைக்கிறீங்க. இது இருந்தால் யூஸ் பண்ணணும். ஓகே, கம்மியான இன்க்ரீடியன்ட் சொல்லிட்டு என்னென்னமோ இந்த பிள்ளை காட்டுதே அப்படின்னு நினைக்காதீங்க. நிஜமாக சொல்கிறேன், இப்படி செஞ்சு பாருங்கள். இறாலுக்கு அப்படி லைட்டாக ஒரு புளிப்பு இனிப்பு சேர்க்கும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை ரெண்டாக கட் பண்ணி இதிலேருந்து கொஞ்சம் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இறால் பார்க்கலாம்.
இதை ரொம்ப நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சோமா இந்த எறாவில் இருக்கிற தண்ணி வெளியே வந்துடும். அப்புறம் தொக்கு மாதிரி ஆகிடும், வறுவல் மாதிரி இருக்காது. இப்போ அடுப்பணல் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு இதை அப்படியே பரட்டி கொடுத்துடலாம். லைட்டாக இப்படி தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்தால் போதும். ஃபுல்லாக வந்துருச்சுன்னா அப்புறம் தொக்கு பதம் ஆகிடும். அப்புறம் ரொம்ப நேரம் இந்த தண்ணி வத்துறதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும். இனிமேல் வந்து நம்ம மூட வேண்டாம். ஓகே, இது இப்படியே வந்து கொதிக்கட்டும். இந்த சீடு எடுத்துடலாம். ஒரு சின்ன ஆரஞ்சு பழத்தில் பாதியாக கட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ ப்ரானில் ஆரஞ்சு சாறு ஊற்றுறதுக்கு முன்னாடி அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடியும் போட்டுக்கலாங்க. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை அப்படியே பரட்டி கொடுத்துடலாம். இது செய்யறதுக்கு 5 நிமிஷமே அதிகம்னு நான் சொல்லுவேங்க. அவ்வளோ குயிக்காக பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஆரஞ்சு ஜூஸ் ஊற்ற பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் காரம் நிறையா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை பேலன்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஆரஞ்சு பழ சாறு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி புழிஞ்சிக்கணும். நான் ஒரு 3 டீஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றுறேங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை நல்லா அப்படியே வத்த விட்டுறலாம். இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அப்படியே தக தகன்னு இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா அப்படியே வத்த விட்டுறலாம். இல்லை லைட்டாக ஒரு கிரேவி இருக்கிற மாதிரி எடுக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். அப்போ அப்படியே லேசான ஒரு கிரேவி இருக்கட்டுங்க, நாக்கில் எச்சி வருது. அவ்வளோதான். இந்த அளவுக்கு இப்படி வத்தினா போதும். இதுக்கு மேலே விட்டால் ரப்பர் மாதிரி ஆகிடும் எறா. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒன்று பண்ணணும். கருவேப்பிலை சும்மா அப்படியே ஒரு கைப்பிடி போடணும். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை அப்படியே நல்லா பரட்டி பரட்டி கொடுக்கணும். நீங்கள் ஹோட்டல் வச்சுருந்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ரெசிபி போடுங்க. இதை சும்மா சாப்பிட்றதுக்காகவே ஒரு கூட்டம் வருவாங்க. நான் எண்ணெய் கூட ரொம்ப ஓவராலாக ஊற்றலை இல்லைங்களா. இந்த கருவேப்பிலை அப்படியே நல்லா சுருண்டு வரட்டும். ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் அப்படியே இப்படி கிளறி கொடுத்தா போதும். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக மணக்க மணக்க நம்ம இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. இப்படி ஒரு வறுவல் செஞ்சு கொடுத்தா யாருக்கு தான் பிடிக்காது. கடையில் போய் நம்ம இந்த மாதிரி வறுவல் சாப்பிட்ணுன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். பட் வீட்டிலேயே நாக்கு சுவையாக சிம்பிளாக இப்படி செஞ்சிடலாங்க. இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும். கம்மியான அனலில் வச்சு வேக வச்சாலே போதுங்க. அப்புறம் இதுக்கு போடுற மசாலா, ஸோ மசாலா வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வேற லெவலாக இருக்கும். இதை வந்து சாதத்தோடு சாப்பிடணும்னு கூட இல்லை, சும்மாவே சாப்பிடலாம். நீங்கள் இது ஒரு ஸ்டார்டர்ஸாக கூட செய்யலாம், ரொம்ப அஸ்தலாக இருக்கும். இதே நீங்கள் ட்ரையாக கூட பண்ணலாம். ட்ரையாக பண்ணுங்கிற பட்சத்தில் நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மூடாமல் செய்யணும். கொஞ்சம் இந்த மாதிரி அப்படியே லைட்டாக மசாலா வேணும்னா இப்போ நான் செஞ்ச மாதிரியே செய்யலாங்க. ஸோ இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் சூப்பராக இந்த இறால் வறுவல் செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போது சூடான சோறு எடுத்து இந்த கடாயில் போட்டு சாப்பிட்ருவோமா? அப்படியே சூடு சூடான சோறு. இப்போது இதுலேயே கொஞ்சம் இறாலும் போட்டுக்கலாம். கை கொண்டு பிசைஞ்சிடலாமா? இதில் இருக்கிற டேஸ்ட் இருக்கே, ஓ my God.
அப்படியே அழாதீங்க, சாப்பிட்டு பார்த்துருவோமா? கிருஷ்ணா வந்துட்டாங்க, ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணாக்கும். எப்படி இருக்கு? Thank you. இப்போ நானும் சாப்பிட்டு பார்த்துட்றேன். இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிடணும். அப்புறம் இறாலும் உள்ளே இருக்கு. வேறு லெவல், வேறு லெவல். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வேறு எதுவுமே இல்லை, சோறு இந்த eral Varuval தான். ஸோ நிஜமாங்க சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். உங்கள் ஹோட்டலில் உங்கள் மெனுவில் இதை கண்டிப்பாக சேர்க்கலாம். இதை சாப்பிட்றதுக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். Oh my God. அதாவது இது செய்யும் போதும் சோறு அதிகமாக சாப்பிடுவோம், அதுதான் இதில் இருக்கிற கஷ்டம். பட் இதில் நிறைய கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. காரம் சாரம் கிருஷ்ணா சொல்லுவான், எப்படி கேட்ப, காரசாரமாக இருக்கா?
இல்லை.
இல்லை, இன்னும் காரம் வேணுமா? ஃபஸ்ட்டு 1 ரூபா 2 ரூபாய்க்கு சொல்லுவாங்க, இன்னும் காரம் பத்தலம்மா, காரசாரமாக வேணும்னு. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக மா காரமா அப்படின்னுவாங்க. பட் இது வந்து கொஞ்சம் நல்லா நாக்கு உணக்கையாக காரசாரமாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் உமிழ்நீர் வந்திருக்கும். prawn சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அப்போ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு உதவும். அவசரமாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறப்ப இதை செஞ்சு கொடுங்க. பாராட்டு நிச்சயம் நிச்சயம், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ எறா பிரியர்களுக்கு இது ஒரு பெரிய விருந்துன்னு நான் சொல்லுவேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் எப்பயுமே சொல்கிறதா, இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். And then see you, bye bye, love you all. எறா வந்து சாஃப்டாக இருக்கும், ரொம்ப வந்து ஹார்டாக இல்லாமல். வேற மாதிரி வேற மாதிரி. எப்படி கிருஷ்ணா ஃபர்ஸ்ட் ஸ்டைலில் சொல்லணும்னா இல்லை? ஓகே கிருஷ்ணா, இப்போ இல்லை காரம் இல்லை, உங்களுக்குள்ள வருது. கிருஷ்ணா வெயிட் வெயிட் அப்படி நச்சுன்னு இந்த எதாவது சாப்பிடுமா? சொல்லுங்க, சாப்பிட்றதுக்குன்னே பிறந்த மாதிரி இருக்கு. சரிங்க, பாய்.